திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்த தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. தலம் திருத்தில்லை, பண் குறிஞ்சி. திருச்சிற்றம்பலம். கற்றாங்கிரி ஓம்பி கலியை வாராமே சிற்றார் வாழ்த்தில்லை சிற்றம்பலம் மேய மூற்றாவெண் திங்கள் முதல்வன் பாதமே பற்றா நின்றாரை பற்றா பாவமே. பரப்பை படு தெங்கும் பசுவேட்டெறி ஓம்பும் சிறப்பர் வாழ்த்தில்லை சிற்றம்பலம் மேய பிறப்பில் பெருமானை பின் தாழ் சடையானை மரப்பீலார் கண்டீர் மையல் தீர்வாரே. மையார் ஒன் கண்ணார் மாடம் நெடுவீதி கையாள் பந்தோச்சும் கலிசூழ் தில்லையுள் பொய்யாமறை பாடல் புரிந்தான் உலகேத்த செய்யான் உரை கோயில் சிற்றம்பலம் தானே. நிறைவெண் கொடிமாட நெற்றி நேர் தீண்ட பிறை வந்திரை தாக்கும் பேரம்பலம் தில்லை சிறைவன் டரைவோவா சிற்றம்பலமேய இறைவன் கழல் ஏத்தும் இன்பம் இன்பமே. செல்வ நெடுமாடம் சென்று சேன் ஓங்கி செல்வ மதித்தோய செல்வம் உயர்கின்ற செல்வர் வாழ்த்தில்லை சிற்றம்பலம் மேய செல்வன் கழல் ஏத்தும் செல்வம் செல்வமே. வருமாதளிர் மேனி மாதோர் பாகமாம் திருமாம் தில்லையுள் சிற்றம்பலம் மேய கருமான் உரியாடை கரை சேர் கண்டத்தம் பெருமான் கழலல்லால் பேணாதுள்ளமே. அலையார் புனல் சூடியாக தொரு பாகம் மலையான் மகளோடு மகிழ்ந்தான் உலகேத்த சிலையால் எயிலைதான் சிற்றம்பலம் தன்னை தலையால் வணங்குவார் தலையா நார்களே கூர்வாளர கந்தன் வழியை குறைவீத்து சீராலே மல்கு சிற்றம்பலம் மேய நீரார் சடையானை நித்தல் ஏத்துவார் தீரானோ எல்லாம் தீர்தல் திண்ணமே. கோள் நாகணையானும் குளிர்த்தா மறையானும் காணார் கழலேத்த கனலாய் ஓங்கி நான் சேனார் வாழ்த்தில்லை சிற்றம்பலம் ஏத்த மானா நோயெல்லாம் வாழா மாயுமே. பட்டை துவராடை படிமம் கொண்டாடும் முட்டை கட்டூரை மொழிவர் கேளாதே சீட்டர் வாழ்த்தில்லை சிற்றம்பலம் மேய நட்ட பெருமானை நாளும் தொழுவோமே. ஞால துயர் காழி ஞான சம்பந்தன் சீல தார் கொள்கை சிற்றம்பலம் மேய சூழ படையானை சொல்ல தமிழ் மாலை கோலத்தால் பாட வல்லார் நல்லாரை. சூழ படையானை சொல்ல தமிழ் மாலை கோலத்தால் பாட வல்லார் நல்லாரே. திருச்சிற்றம்பலம்.